ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வாரம் நம்ம யூடியூப் சேனலில் பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, காடை முட்டை வந்து எப்படி ஹேச்சிங் ஆகுது, அதுக்கு வந்து நம்ம என்னென்ன ப்ரொசீஜர் வந்து ஃபாலோ பண்ணோம், என்னென்ன மெத்தடில் வந்து நம்ம எக்கை ரொட்டேட் பண்ணோம், எவ்வளோ ஹியூமிடிட்டி மெயின்டைன் பண்ணோம், என்ன டெம்பரேச்சர் இருந்தது, அதெல்லாம் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை டச் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா காடை முட்டைன்னு வந்து நான் உங்களுக்கு லாஸ்ட் டைமே சொல்லியிருப்பேன். நீங்கள் ப்ரீவியஸ் வீடியோ பார்த்தவங்களுக்குலாம் தெரிஞ்சிருக்கும். ஏன்னா நான் வந்து ஒரு எட்டு மணி நேரத்துலேருந்து பத்து மணி நேரம் வந்து பவர் வந்து கட் பண்ணிட்டேன். அது அந்த டைமில் தான் காடை முட்டையும் Incubator-ல் இருந்தது. பட் வந்து ஹேச்சிங் ஆகுமா ஆகாதான்னு வந்து எனக்கு தெரியல. நான் ஹேச்சிங் ஆனால் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக நான் வீடியோ போடுறதா சொல்லியிருந்தேன். ஸோ அந்த வீடியோ தான் வந்து நம்ம இன்னைக்கு போட போதும். என்னோட வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா நம்ம ப்ரீவியஸாக அந்த செகண்ட் வீக்கில் இருக்க சிக்கன் வந்து ஹேச்சிங் ஆனது வந்து நான் குரூப்பில் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ இப்போ வந்து நம்ம காடை முட்டை வந்து இப்போ ஹேச்சிங் ஆகிட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா செவன்டீன்த் டே. நேற்றே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாதி முட்டை மூக்கு போட்டுடுச்சு. பட் வந்து எதுவுமே ஹேச்சிங் ஆகலை. ஸோ இன்னைக்கு வந்து ஹேச்சிங் ஆகிட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ அந்த வீடியோ தான் நான் உங்க கையில் ஷேர் பண்ணிக்க போறேன். ஸோ ஃபர்ஸ்ட் அந்த வீடியோ எப்படி ஹேச்சிங் ஆகுது அப்படின்றத ஷேர் பண்ணிட்டு, அதுக்கப்புறம் முட்டையை வந்து நான் எப்படி வந்து ஹேண்டில் பண்ணேன், எங்கேருந்து முட்டையை கலெக்ட் பண்ணிட்டு வந்தேன், எத்தனை நாள் முட்டையை நான் வச்சேன், காடை வந்து எத்தனை ரேஷியோக்கு வந்து எத்தனை ஃபீமேலுக்கு எத்தனை மேல் வந்து மெயின்டைன் பண்ணாங்க, ஸோ அந்த டீட்டெயிலாம் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். அது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஹேச்சிங் ஆகிறதுக்கு. ஸோ இப்போ நான் வந்து இதை ஹேச்சிங் ஆகி ஆகிட்டு இருக்கிறத வந்து நான் காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ இந்த பின்னாடி இங்கே Incubator தான் வந்து நான் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது வெயில் வந்து ஓவராக இருக்கிறதுனால இங்கே டெம்பரேச்சர் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால நான் உங்களுக்கு வந்து இதை அப்படியே சொல்லிக்கிறேன். இப்போ வந்து நான் லாஸ்ட் டைமே நீங்கள் பார்த்துருப்பீங்க, டெம்பரேச்சர் அதிகமான எக்ஸிஸ்டிங் ஆகும் அப்படிலாம் நான் சொல்லியிருப்பேன். ஸோ அந்த ஃபங்க்ஷன் தான் இப்போ நடந்துட்டு இருக்கு. ஹியூமிடிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக ஃபிஃப்டி தான் மெயின்டைன் ஆகிட்டு இருக்கு. ஏன்னா நான் ஹீட்டர் வந்து ரிமூவ் பண்ணி விட்டுட்டேன், வெளியே தண்ணி மட்டும் தான் இருக்கு. ஸோ அதனால ஆவரேஜாக வந்து வெளியில் இருக்க காற்று உள் போகும்போதும் உள்ள இருக்க அந்த ஹீட்டுக்கு பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி வந்து லைட்டாக பாயில் ஆகி ஒரு ஆவரேஜான மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கு. ஒரு humidity fifty fifty one percent maximum வந்து சிக்ஸ்டி வரைக்கும் போகும். இப்போ வந்து நம்ம ரெக்கார்ட் பண்ணுறது வந்து ஒரு பன்னெண்டு ஒரு மணி டைம்ன்றதுனால கொஞ்சம் வெயில் வந்து ஹீட் ஓவராக இருக்கிறதுனால ஹியூமிடிட்டி லெவல் வந்து கம்மியாக இருக்குது. இப்போ நான் காட்டுறேன் உங்களுக்கு எவ்வளோ ஹேச்சிங் ஆகிட்டு இருக்குன்ட்டு. ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஹேச்சிங் ஆகிட்டு வந்துட்டு இருக்கு.
ஸோ ரெண்டு ட்ரேல வந்து நான் ஸ்ப்ளிட் பண்ணி வச்சுட்டேன். எஸ்டே வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் ஷேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இது மேலே வந்து சிக்கன் எக் ட்ரே வச்சிருந்தேன். ஸோ அதில் தான் ஹேச்சிங் ஆச்சு. காலையில் வந்து நான் டோர் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது என்ன இருந்தது பார்த்தீங்கன்னா அந்த மொத்த முடியும் வந்து பார்த்தீங்கன்னா கீழே இருக்க முட்டை மேலே ஃபுல்லாக லேயர் மாதிரி ஃபார்ம் ஆகிருந்து நான் அதை க்ளீன் பண்ணிட்டு இருந்தேன் காலைல. அப்போ வந்து எதுவுமே ஹேச்சிங் ஆகலை. ஒரு ஒரு சிக்கு மட்டும் தான் என்னமோ ஹேச்சிங் ஆச்சு. நான் ஸ்டேட்டஸாக வச்சிருந்தேன். பட் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா அது ஆல்மோஸ்ட் வந்து ஓப்பன் ஆகிட்டு இருக்கு. மொத்தம் டூ ஃபிஃப்டி எக்ஸ் வந்து இதில் இருக்குது. நான் பர்ச்சேஸ் பண்ணது பார்த்தீங்கன்னா முந்நூறு எக் வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தேன். பட் வந்து அதில் கொஞ்சம் கொஞ்சம் ஃபெயிலியர் ஆகிட்டு ஃபைனலாக டூ ஃபிஃப்டி எக்ஸ் வரைக்கும் நான் இதில் வச்சுருக்கேன். ஸோ இப்போ அதுதான் உங்களுக்கு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஹேச்சிங் ஆகிட்டு இருக்குது. ஸோ கொஞ்சம் நான் வெளியில் எடுத்து காட்டுறேன், உங்களுக்கு க்ளீனாக தெரியும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் எப்படியும் ஒரு இருபது காடை குஞ்சுக்கிட்டே இருக்கும்னு நினைக்கிறேன். சரியாக எனக்கு தெரியல, நான் கவுண்ட் பண்ணல இன்னும். ஆல்மோஸ்ட் வந்து ஹேச்சிங் ஆகிட்டு இருக்குது, பாதி வந்து உடைச்சிட்டு இருக்குது. நேற்று வந்து நான் பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா நான் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணும்போது சவுண்டு கேட்டுது, அந்த மூக்கு போடும்போது சவுண்டு கேட்குதுன்னு சொல்லுவாங்களே. ஸோ லைட்டாக அந்த நான் வந்து அப்போ தான் வந்து ஃபீல் பண்ணேன், காடை முட்டை வந்து ஒரு பல்காக வைக்கும்போது அது எப்படி வந்து ஹேச்சிங் ஆகுது அப்படின்றத வந்து நான் அப்போ தான் ஃபீல் பண்ணேன். அந்த ஒரு குஞ்சு மூக்கு போட்டால் உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு தெரியாது. ஒரு இரநூத்தம்பது முட்டை இருக்கும்போது அங்கங்கே மூக்கு போடும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சவுண்டு கேட்கும், நாய்ஸு. ஸோ அந்த நாய்ஸ் வந்து நேற்று நான் ஃபீல் பண்ணேன். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து ஹேச்சிங் ஆகிட்டு இருக்குது. ரெண்டு ரேக்கில் நான் வச்சிருக்கேன். ஸோ ரெண்டு ரேக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ ரெண்டு ரேக்கை நான் ஸ்ப்ளிட் பண்ணி வச்சுக்கிட்டேன். ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹேச்சிங் ஆகிட்டு இருக்குது. ஓகேங்களா? ஸோ ஸோ இப்போ இதை வந்து நான் எங்கேருந்து பர்ச்சேஸ் பண்ணேன் அப்படின்றத வந்து சொல்கிறேன். நான் வந்து காடை எதுவும் வந்து இப்போ இப்போதைக்கு வளர்க்கல, நான் வெளியிலேருந்து தான் முட்டையை பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தேன். எத்தனை நாள் முட்டையை நான் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ டேஸ் வந்து முட்டையை தான் வந்து அவர் கையில் கேட்டு வாங்கினேன் ஸ்பெஷலாக. ஸோ வந்து மூணு நாள் முட்டையை தான் வந்து ஹேச்சிங்க்குனே வந்து நான் அவர் கையில் கேட்டு வாங்கியிருந்தேன். அவர் தான் அதேமாதிரி எடுத்து வச்சு கொடுத்தாரு என்கிட்ட. அதேமாதிரி அவர் வந்து அங்கே மெயின்டைன் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஃபார்ம் வந்து ரொம்ப நீட்டாகவே வச்சுருந்தாரு. அதே மாதிரி அங்கே யூஸ் பண்ணுற ஃபீமேலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணு ஃபீமேலுக்கு வந்து ஒரு மேலுன்ற ரேஷியோவில் வந்து அவர் வச்சிருக்காரு. ஸோ எல்லாமே வந்து அவரோட ஃபார்மில் வந்து கிளியராக இருக்குது. அதனால வந்து நம்ம முட்டையோட சைஸும் பார்த்தீங்கன்னா க ஒரு கரெக்டான பக்குவத்தில் இருந்து. ஸோ அதனால வந்து நம்ம அவர்கிட்ட இருந்து ஒரு முந்நூறு முட்டையை நான் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தேன். அப்படி பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்ததில் எனக்கு வந்து என்ன ஆச்சுன்னா அங்கேருந்து நான் ட்ராவல் வந்தேன். ஒரு இருபது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் இருக்கும், இருபது இருபத்தஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் போயிட்டு நான் எக்கை வந்து கலெக்ட் பண்ணிட்டு வந்தேன். கலெக்ட் பண்ணிட்டு வந்துட்டு அன்றைக்கே வந்து நம்ம வாஷ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சில ஒரு அஞ்சாறு எக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாஷ் பண்ணும்போதே உடஞ்சிடுச்சு. அதை லைட்டாக கிராக் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதில் உடஞ்சிச்சு. ஸோ அப்படி இப்படின்னு ஃபில்டர் பண்ணிட்டு நம்ம வந்து ஒரு இரநூத்தி எண்பது எக்கு கிட்ட வச்சோம். அந்த இரநூத்தி எண்பது எக்கில் வந்து நான் டெய்லி வந்து ரொட்டேட் பண்ணும்போது என்ன ஆகும்னா ஒரு ரெண்டு மூணு முட்டை வந்து லைட்டாக உடஞ்சி இதுவாக இருக்கும். ஸோ ஒரு ரெண்டு மூணு முட்டை வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக வந்து உடஞ்சி இதுவாக இருந்தது. அதாவது எப்படி இருந்தது பார்த்தீங்கன்னா அந்த கூமுட்டைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நான் அமோனியா ஃபார்ம் ஆகிட்டு கேஸ் வந்து ரிலீஸ் ஆகும்னு சொல்லுவோம் பாருங்க, அந்த ஃபார்மேட்டில் வந்து இருந்தது. ஸோ டெய்லி வந்து நான் ஃபில்டர் பண்ணுவேன். ஒரு ஒரு முட்டை இல்லை ரெண்டு முட்டை ஏதாவது ஒன்று வந்து ஃபெயிலியர் ஆகிட்டே வரும். அது வந்து நான் ரொட்டேட் பண்ணும்போது பார்ப்பேன். ஸோ அதை வந்து நான் ரிமூவ் பண்ணிட்டு வந்துட்டேன். ஸோ சிலர் வந்து ஆட்டோமேட்டிக்கில் வைக்கும்போது அதை வந்து சிலர் வந்து பார்க்கறதுக்கு வந்து சான்ஸ் இருக்காது. பட் வந்து நான் வந்து அந்த மாதிரி பார்த்தேன். அது எதனால வந்து அந்த மாதிரி ஆகுதுன்னா, முட்டை லே பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த கேஜ் வந்து கொஞ்சம் இரும்பு கம்பியாகட்டும் இல்லை சரியான இடத்துல வந்து முட்டை இடும்போது வந்து காடையோட முட்டை வந்து போடும்போது சாஃப்ட், எப்பவுமே சாஃப்டாக தான் இருக்கும். ஸோ அந்த கம்பியில் வந்து பொத்துன்னு விழும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இதுங்க வந்து ஒன்று ஒன்றா கீழே விழுந்துட்டே இருக்கு. நான் இதை க்ளோஸ் பண்ணிக்கிறேன். ஸோ அந்த முட்டை வந்து கம்பியில் வந்து இடும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அந்த லைட்டாக மைல்டு கிராக் இருக்கும். அது வந்து முட்டை கொடுக்குறவங்களுக்கும் தெரியாது, வாங்குற நம்மளுக்கும் தெரியாது. அது வந்து எப்போ தெரியும்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஹேச்சிங் ஆகும்போது தான், அந்த Incubator லோட் பண்ண பிறகு தான் அந்த ஹீட் வந்து நம்ம கொடுக்கும்போது தான் அந்த முட்டையில் வந்து கேஸ் ஃபார்ம் ஆகி நம்மளுக்கு வந்து இன்டிமேஷன் ஆகும். ஸோ அப்போ தான் வந்து நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். மற்றபடி கண்டுபிடிக்கிறதுக்கு சான்ஸ் கம்மி. இப்போ வந்து அந்த மாதிரி வந்து நம்ம வாங்கிட்டு வந்ததில் ஒரு ஃபில்டரான முட்டையெல்லாம் போயிட்டு ஒரு இரநூத்தி ஐம்பது முட்டை கிட்ட ஃபைனலைஸ் ஆகி வந்துச்சு. நான் வந்து இது எப்படி செக் பண்ணேன்னா, ஒரு அஞ்சாவது நாள் போல் வந்து நான் சும்மா ஒரே ஒரு முட்டையை மட்டும் அந்த கரண்ட்லாம் ப்ராப்ளம் பண்ணதுனால கரு கூடுதா இல்லையான்னு டவுட்டுக்காக ஒரே ஒரு முட்டையை மட்டும் சும்மா டார்ச் வச்சு பார்த்தேன். லைட்டாக எனக்கு உயிர் இருக்க மாதிரி தெரிஞ்சது. ஸோ அந்த நம்பிக்கையில் தான் வந்து நான் மொத்த முட்டையுமே வச்சுருந்தேன். அதனால தான் வந்து எனக்கு இந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து இந்த ஃபீட்பேக் வந்திருக்கு. ஏன்னா நான் வந்து ஒரு வேளை முட்டை கெட்டு போயிருந்தா கூட என்ன இருக்குன்னா வந்து நம்மளுக்கு ஃபர்ஸ்டே தெரிஞ்சிருக்கும். ஒரு வேளை கெட்டு போன வாடை வந்திருக்கலாம், இல்லை முட்டை வந்து லீக்கேஜ் ஆகிருக்கலாம், இந்த மாதிரி ஏதாவது ஃபால்ட் வந்து நம்ம கண்டுபிடிச்சிருக்கலாம். பட் வந்து எதுவுமே இல்லாதனால ஒரு கிளியராக தான் இருந்தது. ஸோ அதனால வந்து கண்டிப்பாக இது ஹேச்சிங் ஆகும் அப்படின்னு நம்பிக்கையில் வச்சு அதே மாதிரி ஹேச்சிங் ஆகிட்டு வந்துட்டு இருக்கு. முட்டை வந்து Incubator லோட் பண்ணுற காடை இடுற முட்டையை வந்து மூணு நாளுக்குள்ளே வந்து நம்ம மூணு நாள்லேருந்து நாலு நாளுக்குள்ளே வந்து நம்ம Incubator லோட் பண்ணிடுறது நல்லது. அதே மாதிரி முட்டையை வந்து எல்லாருமே சொல்லுவாங்க டெய்லி வந்து மூணு மணி நேரத்துக்கு ஒன் டைம் திருப்பணும், திருப்பினா நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. பட் வந்து நான் அந்த ப்ரொசீஜர்லாம் எதுவுமே ஃபாலோ பண்ணல. நான் வந்து காலைல ஒரு டைம் திருப்புவேன், ஈவினிங் ஒரு டைம் திருப்புவேன், அவ்வளோதான் என்னோட முட்டையை திருப்புற டைமு. மற்றபடி நான் எப்பவுமே திருப்பினது கிடையாது. ஸோ அப்படி திருப்பாமலே வந்து எனக்கு நல்லா தான் ரிசல்ட் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இது வந்து எதுக்கு சொல்ல வரேன்னா, சிலர் வந்து இதனாலே பயந்துட்டே வந்து மே செமி ஆட்டோமேட்டிக் வாங்குறவங்களாம் பார்த்தீங்கன்னா இதுக்கு பயந்துட்டே முட்டையை நம்ம திருப்புறது வந்து கஷ்டமாயிடும், டெய்லி திருப்பணும், மூணு மணி நேரத்துக்கு ஒரு நைட்டு திருப்பணும் அப்படின்றதுனால சில பேர் வந்து பயந்துட்டே அது வாங்க மாட்டாங்க. அதுக்காக வந்து அவங்க வாங்கலன்றதுக்காக சொல்ல, இது வந்து ஒரு நாலேஜுக்காக நான் சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ அதனால தான் நான் வந்து டெஸ்ட் பண்ணேன். டெஸ்ட் பண்ணது தான் உங்களுக்கு வந்து நான் சொல்லிட்டு இருக்கேன். நான் காலையில் ஒரு டைம் திருப்பினேன், ஈவினிங் ஒரு டைம் தான் திருப்பினேன். ஸோ அதுக்கான ரிசல்ட் தான் இப்போது நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது. ஓகேங்களா? அதேமாரி எத்தனை மே ஃபீமேலுக்கு எத்தனை மேல் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூணு ஃபீமேல் காடைக்கு வந்து ஒரு மேல் காடை வந்து கண்டிப்பாக இருக்கணும். ஏன்னா வந்து காடை ரொம்ப சின்னதாக இருக்கிறதுனால சீக்கிரமாக டயர்ட் ஆகிடும். ஸோ அதனால அதாவது மேல் காடை வந்து சீக்கிரமாக டயர்ட் ஆகிடும். அதனால வந்து நம்ம மூணு ஃபீமேலுக்கு ஒரு மேல் வைக்கும்போது கரெக்டாக இருக்கும். ஸோ அந்த ரேஷியோவில் நீங்கள் வந்து காடையை வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக நல்ல ஹேச்சிங் பர்சன்டேஜ், ஹேச்சிங் ரிசல்ட் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ நான் கொடுத்துருக்க இந்த தகவல் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.